வணக்கம் நண்பர்களே. நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது மேசராசி. ராசி சக்கரத்தில் முதல் ராசியாக அமைந்திருக்கிறது மேசராசி. மேசராசியில் பிறந்தவங்க பொதுவாகவே பேசும் திறன் இவங்கக்கிட்ட நிறையாவே இருக்கும். அதே மாதிரி மற்றவங்கக்கிட்ட பேசும்போது மனசுக்குள்ளே ஒன்று வச்சுக்கிட்டு வெளியில் ஒன்று பேசக்கூடிய ஆள் இல்லைங்க, வெளிப்படையாக பேசிடுவாங்க. இது நீ செய்கிறது தப்பு அப்படிங்கிறத நேருக்கு நேர் முன்னாடி மூஞ்சிக்கு நேராகவே பேசிடுவாங்க. அதே மாதிரி இவங்க ரொம்ப பொறுமைசாலிங்க. எந்த அளவுக்கு பொறுமைசாலியாக இருக்காங்களோ அந்த அளவுக்கு கோபப்படக்கூடியவங்களும் தான். ஏன்னா நம்ம மேச ராசிக்காரங்க நீதிக்கு அதிகமாக துணை போவாங்க. எந்த ஒரு இதுலேயும் இருந்தால் பார்த்தா இதில் நல்லது இருக்கா அப்படின்னு யோசிக்கக்கூடியங்க. அதே மாதிரி இவங்க தலைமை பண்பெல்லாம் தேடி போக தேவையில்லைங்க, அதுவாக தேடி வரும். நீங்கள் பொதுவாகவே வீட்லேயே பார்த்தீங்கன்னா கூட நம்மளுடைய மேசராசிக்காரங்க யாராவது குடும்பத்தில் இருந்தாங்கன்னா பொதுவாகவே எல்லா ஆலோசனையும் மேசராசிக்காரங்கிட்ட கேட்டு தான் அந்த குடும்பமே செயல்படுற மாதிரி உங்களுக்கே தெரியும். பாருங்கள், நீங்களே இந்த மாதிரி மேசராசிக்காரங்க யாராவது குடும்பத்தில் இருந்தாங்கன்னா ஓரளவுக்கு மேசராசிக்காரங்களுடைய தலைமையில் தான் அந்த குடும்பமே செயல்படுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி தொழில் வேலை செய்கிற இடத்துல, வியாபாரத்தில், எல்லா இடத்துலையுமே நீங்கள் பொதுவாக பாருங்கள், இந்த மாதிரி மேசராசிக்காரங்க கிட்ட இந்த மாதிரி தலைமை பண்புங்கிறது தானாகவே தேடி வரும். ஏன்னா இவங்க வந்து ரொம்ப நம்பிக்கைக்குரியவங்களாக நம்மளுடைய மேசராசிக்காரங்க அதிகமாக இருப்பாங்க. நேர்மையான எண்ணம் இவங்கக்கிட்ட நிறைய இருக்கும். அதே மாதிரி எந்த ஒரு செயலில் ஈடுபடுறதா இருந்தாலும் மனத்துக்குள்ளேருந்து செய்வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க பாரியா, அந்த மாதிரி மனத்துக்குள்ளேருந்து செய்யக்கூடியங்க. அதனால தான் அவங்க செய்கிற செயலில் நல்ல ஒரு வேகம் இருக்குங்க, நல்ல ஒரு சுறுசுறுப்பும் இருக்கும். கொஞ்ச நேரம் கூட அமைதியாக உட்காரவே மாட்டாங்க. ரொம்ப சுறுசுறுப்பாக கொஞ்ச நேரம் சும்மா உக்காரு அப்படின்னு சொல்லி பார்த்தா கூட அவங்களால கொஞ்ச நேரம் கூட சும்மா உட்கார முடியாது. அந்த அளவுக்கு நல்ல ஒரு சுறுசுறுப்பான ஆளுங்க. அடுத்து என்ன செய்யலாம், என்ன பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க நம்மளுடைய மேசராசிக்காரங்க. அப்படிப்பட்ட மேசராசிக்காரர்களுக்கு அடுத்த பதினைந்து நாட்கள் எப்படி அமைந்திருக்கு, தொழில் வியாபாரம் எப்படி அமையப்போகுது, குடும்ப வாழ்க்கை எப்படி அமையப்போகுது, உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையறதுக்கு நீங்கள் என்ன கடவுளை வழிபடணும் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மேசராசிக்காரங்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது மேசராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. ஜூலை மாத தொடக்கத்தில் இருக்கிற நம்மளுடைய மேசராசிக்காரர்களுக்கு திருக்கணித பஞ்சாங்கப்படி நவகிரகங்களின் சஞ்சாரத்தை வைத்து பார்த்தால் சூரியன் மிதுன ராசியில் இருக்கிறார், செவ்வாய் மேசராசியில் இருக்கிறார், புதன் மிதுன ராசியில் அமர்ந்திருக்கிறார். கடகத்துக்கு இருபத்தி ஒன்பதாம் தேதியிலிருந்து கடகராசிக்கு வந்து அமர்ந்திருக்கிறார். ரிஷபத்தில் குருவும் சஞ்சரிக்கிறது. சுக்கிரன் மிதுன ராசியில் அமர்ந்திருக்கிறார். கும்பத்தில் சனி பகவான் சஞ்சரிக்கின்றனர். அதே மாதிரி கும்பராசியில் வக்ரகதியம் ஆயிருக்கிறார் சனி பகவான். அதே மாதிரி மீனத்தில் ராகு, கன்னியில் கேது என கிரக நிலைகள் அடுத்த பதினைந்து நாட்களுமே இருக்குது. வேறு கிரக நிலை மாற்றம் எதுவுமே இல்லை. இதனால் என்னென்ன நற்பலன்கள்லாம் நம்மளுடைய மேசராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறதுக்கு, தொழில் வியாபாரம்லாம் எந்த அளவுக்கு இருக்குது, என்னென்ன நற்பலன்கள் முதல்ல கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். வீரத்தை அணிகலனாக கொண்ட செவ்வாயை அதிபதியாக கொண்டவங்க தான் நம்மளுடைய மேசராசிக்காரங்க. நவ கிரக நாயகங்களின் முதல்வராக சூரியன் உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடத்துல இருக்கிறார். வரவுக்கு மேலே செலவு கொஞ்சம் அதிகமாக அது உங்களை வாட்டி வதைத்தாலும் கடுமையான உழைப்பால் அதிலிருந்து நீங்கள் மீண்டு விடுவீங்க. சந்திரனின் நகர்வு வியாபாரத்தில் கொஞ்சம் மந்த நிலையை ஏற்படுத்தலாம். அதே மாதிரி சில நேரங்களில் முதலீடு செய்வதற்கு கைக்கு வந்த பணம் அப்படியே செலவானதே தெரியாத அளவுக்கு செலவு பண்ணிடுவீங்க. அந்த நேரத்தில் கொஞ்சம் நெருக்கடியான உங்களுடைய நண்பர்கிட்ட போய் உதவி கேட்பீங்க. அவங்களும் அந்த டைமில் உதவி செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை அவங்களுக்கும் இருக்கும். அதனால் கொஞ்சம் உங்களுக்கு மன உளைச்சல் ஏற்படும். நண்பர்கிட்ட கூட கொஞ்சம் பகைச்சிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நம்ம போய் உதவின்னு கேட்டோமே அவங்க நமக்கு செய்யலையே அப்படிங்கிற ஒரு தான் உங்களை வாட்டி வதைக்கும். அதே மாதிரி இந்த நேரத்தில் கொஞ்சம் நெருக்கடியான சூழ்நிலை நம்மளுடைய மேசராசிக்காரர்களுக்கு இருக்குது. செவ்வாய் ஒன்றாம் இடத்துல இருக்கிறார். எதிர்பாராத வகையில் ஒரு மனையை நீங்கள் வாங்குவீங்க. இதை வாங்குவீங்க அப்படின்னு நீங்களே நினச்சிருக்க மாட்டீங்க. திடீர்னு அந்த மனையை நீங்கள் வாங்குறதுக்கான யோகமெல்லாம் இருக்குது. அதே மாதிரி இந்த டைமில் உங்களுடைய செலவு கொஞ்சம் கூடுதலாக இருக்கிறதுனால நீங்கள் செ செலவுகளை கொஞ்சம் வேறு விதத்தமாக விரைய செலவாக பண்ணாமல் சுப செலவுகளாக மாற்றிக்கிறது உங்களுடைய புத்திசாலித்தனத்தை பொறுத்து. புதன் மூணு நான்கு ஆகிய இடத்துல இருக்கிறார். ஆரம்பத்தில் சின்ன சின்ன தடைகளும் சின்ன சின்ன தாமதமும் இருந்திருக்கும். இனி அந்த பிரச்சனை எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பித்து உங்களுக்கு இனி நன்மை கிடைக்க போகுது அப்படின்னே சொல்லலாம். குரு இரண்டாம் இடத்துல இருக்கிறார். அதனால் வீட்டில் ஏதாவது ஒரு மங்கள நிகழ்ச்சி நடைபெறத்துக்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. அதே மாதிரி நீண்ட நாட்களாக திருமண வரன் தேடிட்டு இருக்கவங்களுக்கு இந்த டைமில் அது வரன்லாம் அமையறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதற்கான முயற்சியெல்லாம் நீங்கள் ஈடுபடலாம். அதே மாதிரி நீண்ட நாட்களாக திருமணமாகி குழந்தை பாக்கியம் இல்லாத ஏங்கி தவித்தவங்களுக்கு இந்த டைமில் நல்ல ஒரு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். சுக்கிரன் மூணாம் இடத்துல இருக்கிறார். இதனால் குடும்பத்தில் சின்ன சின்ன குழப்பங்கள் இருந்தாலும் மனதுக்கு இனிமையான சுப நிகழ்ச்சி ஒன்று உங்கள் குடும்பத்தில் நடைபெறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. பின்னர் மன சங்கடங்கள் ஒரு சில பேத்துக்கெல்லாம் இருக்கும். அந்த இதெல்லாம் நீங்கள் பேசியே சமாளிச்சிருவீங்க. சனி பதினொன்றாம் இடத்துல இருக்கிறார். நீண்ட காலமாக நினைத்த வாகனத்தை வாங்கி ரொம்ப மகிழ்ச்சியாக இருப்பீங்க.
ராகு பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கிறார். அதனால் ஆன்மீக பெரியோர்களின் ஆலோசனை கேட்டு அதன் பிரகாரம் நீங்கள் செயல்படுவீங்க. அதனால் உங்களுக்கு வந்த துன்பங்கள் அனைத்தும் படிப்படியாக விலகி ஓட ஆரம்பிக்கும். கேது ஆறாம் இடத்துல இருக்கிறார். போட்டிகளை எளிதாக வெற்றி பெறுவீங்க. அதே மாதிரி நீங்கள் ஏதாவது போட்டியில் கலந்துக்கிட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக நீங்கள் வெற்றி கொடி நாட்டுவதற்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது நம்மளுடைய மேசராசிக்காரர்களுக்கு. இதிலிருந்து நம்மளுடைய மேசராசிக்காரர்களுக்கு நல்ல அதிர்ஷ்டத்தை தரும் மாதமாகவும் நல்ல அதிர்ஷ்டங்களை வாரி வழங்கக்கூடிய நாட்களாகவும் அடுத்த பதினைந்து நாட்களும் இருக்கும். உங்களுடைய வேலையில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். இந்த வேலையில் கொஞ்சம் கடினமாக தான் இருக்கும். இருந்தாலும் அந்த வேலையில் நல்ல ஒரு லாபத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். சொந்த தொழில் செய்யக்கூடிய யோகமெல்லாம் நிறைய இருக்குது. புதிய ஒப்பந்தங்களும் உங்களுக்கு கிடைக்கும். இதனால் உங்களுடைய வேகம் இன்னும் அதிகமாக இருக்கும். அதனாலேயே நிறைய லாபத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். வியாபாரத்துலேயும் புதிய வாடிக்கையாளர்கள் உங்களுக்கு வருவாங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு அலுவலகத்தில் நல்ல ஒரு சம்பளமும் பதவி உயர்வும் நீங்கள் எதிர்பார்க்கலாம். அதெல்லாம் கிடைக்கிறதுக்கான யோகம் இந்த பதினைந்து நாட்களுமே இருக்குது. அதற்கான முயற்சியெல்லாம் நீங்கள் ஈடுபடலாம். நம்மளுடைய மேச ராசிக்காரர்களுக்கு அடுத்த பதினைந்து நாட்களுமே சிறப்பான பலன்கள் கிடைக்கும். மேச ராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் என்னென்ன நற்பலன்கள்லாம் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அடுத்த பதினைந்து நாட்களும் புதிய திருப்பங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் சந்திக்க போகிறீங்க. உங்களுடைய உடன் பிறப்புகளால் ஏற்பட்ட பிரச்சனைகள் அனைத்தும் நல்ல ஒரு முடிவுக்கு வரும். உங்களுடைய காரியம் கண்டிப்பாக கைகூடி வரப்போகுது. அதே மாதிரி வீட்டில் ஏதாவது ஒரு மங்கள நிகழ்ச்சி நடைபெறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. அரசாங்கத்தால் உங்களுக்கு நிறைய லாபங்கள் கிடைக்கிறதுக்கு. அதே மாதிரி சம்பாதித்த பணத்தை நல்ல ஒரு தொழிலில் முதலீடு செய்வீங்க. அதன் மூலியமாகவும் உங்களுடைய சேமிப்பு படிப்படியாக உயர ஆரம்பிக்கும். மேசராசியில் பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அடுத்த பதினைந்து நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படின்னா, திருமணம் ஆகாமல் நீண்ட நாட்களாக திருமண வரன் தள்ளி போயிட்டே இருந்தவங்களுக்கு நல்ல ஒரு சுப காரியம் நடைபெறும். அதே மாதிரி வழக்கு விவகாரங்கள் எல்லாம் உங்களுக்கு சாதகமான பலன் கிடைக்கும். சிலருக்கு பிள்ளைகளால் புதிய தொழில் ஒன்று தொடங்குவீங்க. அந்த தொழில் மூலியமாகவும் நல்ல ஒரு லாபத்தை எதிர்பார்க்கலாம். வீட்டில் ஏதாவது ஒரு மங்கள நிகழ்ச்சி நடைபெறும். அரசு பணியாளர்களுக்கு உழைத்து நல்ல ஒரு முன்னேற்றத்தில் வருவீங்க. அதே மாதிரி இந்த பதினைந்து நாட்குள்ளே உங்களுக்கு ஏதாவது உயர் அதிகாரிகளால் ஒரு பாராட்டு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. மேசராசியில் கார்த்திகை ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு அடுத்த பதினைந்து நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படின்னா, உங்களுடைய சந்தோஷமான தருணங்களில் இதுவும் ஒன்று அப்படின்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு இந்த டைமில் உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குது. வீட்லேயும் ஒரு மங்கள நிகழ்ச்சி நடைபெறுவதற்கான வாய்ப்பு இருக்குது.
குடும்பத்தில் நல்ல ஒரு குதூகலம் இருக்குங்க. வீட்டில் திருமணம் போன்ற சுப காரியங்கள் நடைபெறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி வீட்டில் ஏதாவது விருந்து, கேளிக்கை நிகழ்ச்சி இதிலெல்லாம் கலந்து கொண்டு ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இந்த நாட்களில் நீங்கள் செலவழிப்பீங்க. அதே மாதிரி நீண்ட நாட்களாக உங்களுடைய உறவினர்கள் பார்க்காத உறவுகள்லாம் நீங்கள் பார்க்கறதுனால ரொம்ப மன மகிழ்ச்சியாக இருப்பீங்க. பணிபுரியும் பெண்களுக்கு தற்போது இருக்கும் வேலையை காட்டிலும் ஒரு நல்ல வேலை கிடைக்குங்க. அதே மாதிரி நல்ல ஒரு சம்பளத்தில் உங்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. இதேமாதிரி சிலருக்கு பெரிய இடத்துல ஒரு பெண் பார்க்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்படி பெரிய இடத்துல இருந்து ஒரு மணமகன் வர்றதுக்கான வாய்ப்பு பெண்களுக்கு அதிகமாக இருக்குது. இந்த டைமில் நீங்கள் அதற்கான முயற்சியை ஈடுபட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக அந்த வரன் உங்களுக்கு அமையுங்க. மேலும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைவதற்கு செவ்வாய்க்கிழமை தோறும் முருகப்பெருமானை தவறாமல் வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையும். உங்களுக்கு சந்திராஷ்டமம் வந்து ஜூலை பதினாறு பதினேழாம் தேதியில் சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினம் நீங்கள் புதிய முயற்சி எதுவும் ஈடுபட வேண்டாம். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மேசராசிக்காரங்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது மேசராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. Thank you.